السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على النبي صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة وأجر عظيم. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: يا أيها الناس خذوا من الأعمال ما تطيقون فإن الله لا يمل حتى تملوا، وإن أحب الأعمال إلى الله ما دام وإن قل. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, புனிதமான துல்ஹஜ் மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வீற்றிருக்குகிற நாம் இந்த மாதத்தில் அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிகள் என்ன, அதற்கு நாம் எதை முன்னெடுக்க வேண்டும் என்பது போன்ற காரியங்களை சிந்திப்பதற்கும் செயல்படுத்துவதற்கும் வாழ்வில் மரணம் வரையிலையும் அதை தொடரச் செய்வதற்கும் மிக ஏற்றமான ஒரு மாதம் இந்த துல்ஹஜ் மாதம். இறைவன் இரண்டு பிரிவுகளை அவனை வணங்குவதற்காக வேண்டியே படைத்திருக்கிறான். குர்ஆன் அதை சொல்லும், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின்னு வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். மட்டுமல்ல, இறைவனை பற்றி சிந்திப்பதற்காக வேண்டி, இறைவனை வணங்குவதற்காக வேண்டியும் கூறப்பட்டிருக்கக்கூடிய இரு பிரிவுகளும் இந்த மனித இனமும் ஜின் இனமும் தான். அப்படியானால் மற்ற இனங்களுடைய நிலை என்ன? மற்ற நிலைகளை இணை மற்ற படைப்புகளை பற்றி மார்க்கம் சொல்லுகிற தகவல் என்ன? அறிவு வழங்கப்பட்டிருப்பது மனிதனுக்குத்தான். அந்த அறிவை கொண்டு சிந்திப்பதற்கு ஏவப்பட்டிருப்பதும் மனிதனும் ஜின்னும் தான். மற்ற படைப்புகள் எல்லாமே ஷுஊர் வகைகளை சார்ந்தது. ஷுஊர் என்று சொன்னால் உணர்வு என்கிற ஒரு பிரதிபலிப்பை அல்லாஹ் மற்ற படைப்பினங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உதாரணமாக ஒரு விலங்கு இப்போது நம்முடைய காம்பவுண்டுக்குள்ளால் வந்ததென்றால் அந்த விலங்குக்கு பக்கத்தில் செல்லுகிற பொழுது யாரோ ஒருவர் நம்மை தீண்ட வருகிறார் அல்லது நம் பக்கத்தில் வருகிறார் என்கிற ஷுஊர், அந்த உணர்வு அந்த விலங்குக்கு இருக்கும். ஆனால் அதை பற்றிய அறிவு இருக்காது. இன்னொரு விலங்கு அதோடு பின்னால் தொடர்ந்து வந்தால் ஏதோ ஒன்று பின்னால் வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுமே தவிர அந்த அறிவு ஞானம் அதற்கு இல்லை. எது சரி எது தவறு என்பதை பிரித்து வழங்குகிற ஒரு ஞானத்தையும் ஆற்றலையும் அல்லாஹ் மனித சமுதாயத்திற்கு தான் கொடுத்திருக்கிறார். மனிதனை தவிர இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா ஜீவஜாலங்களும் முஃமின்களாகவே படைக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் அதை நமக்கு சொல்லும். மலக்குமார்கள் அவர்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை அவர்கள் கடைசி வரையிலையும் செய்வார்கள்.
எது நல்லது எது கெட்டது என்பதல்ல.
என்பதல்ல.
மலக்குமார்கள் சுஜூதிலேயே கியாமத்து நாள் வரையிலேயும் சுஜூதிலேயே அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட மலக்குகள் சுஜூதிலேயே இருப்பார்கள்.
மலக்குமார்கள் சுஜூதிலேயே கியாமத் நாள் வரையிலையும் சுஜூதிலேயே அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட மலக்குகள் சுஜூதிலேயே இருப்பார்.
ருக்கூஇலே படைக்கப்பட்ட மலக்குகள் ருக்கூஇலே இருப்பார்கள்.
ருக்கூஇலே படைக்கப்பட்ட மலக்குகள் ருக்கூஇலே இருப்பார்.
கியாம் நின்ற நிலையில் இறைவனை வணங்க படைப்பதற்கு வணங்குவதற்காக ஏவப்பட்ட மலக்குகள் நின்ற நிலையிலே இருப்பார்கள்.
கியாம் நின்ற நிலையில் இறைவனை வணங்க படைப்பதற்கு வணங்குவதற்காக ஏவப்பட்ட மலக்குகள் நின்ற நிலையிலே இருப்பார்.
எது நல்லது எது கெட்டது என்றல்ல, அல்லாஹ் அவர்களை அப்படியே படைத்திருக்கிறார்.
எது நல்லது அல்ல, அல்லாஹ் அவர்களை அப்படியே படைத்திருக்கிறார்.
குர்ஆன் சொல்லும் வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், மரச்செடி கொடிகள் எல்லாம், வன்னஜ்மு நட்சத்திரங்கள், யஸ்ஜுதான் அல்லாஹுவை சிரம் தாழ்த்தி அல்லாஹுவை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றன.
குர்ஆன் சொல்லும் வன்னஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான், மரச்செடி கொடிகள் எல்லாம், வன்னஜ்மு நட்சத்திரங்கள், யஸ்ஜுதான் அல்லாஹ்வை சிரம் தாழ்த்தி அல்லாஹ்வை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றன.
அல்லாஹுவை வணங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய படைப்புகள் மற்ற எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் முஃமின்களாக அல்லாஹுவை பயந்து வாழுகிற படைப்பாக படைத்திருக்கிறான்.
அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய படைப்புகள் எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் அல்லாஹ்வை பயந்து வாழுகிற படைப்பாக படைத்திருக்கிறார்.
காரணம், அவர்களுக்கு எது நன்மை எது தீமை என்பதெல்லாம் அல்ல, நன்மையை மட்டுமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய படைப்புகள்.
காரணம், அவர்களுக்கு எது நன்மை எது தீமை என்பதெல்லாம் அல்ல, நன்மையை மட்டுமே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய படைப்புகள்.
ஆனால் நன்மை எது தீமை எது என்கிற பிரித்தறிவு பிரித்தறிவு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே படைப்பு அது மனித சமுதாயமும் ஜின் சமுதாயமும் மட்டும்தான்.
ஆனால் நன்மை எது தீமை எது என்கிற பிரித்தறிவு பிரித்தறிவு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரே படைப்பு அது மனித சமுதாயம், சமுதாயம் மட்டும்தான்.
அவர்கள் தான் அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டியும் ஏவப்பட்டு படைக்கப்பட்ட படைப்பினங்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு மிக தெளிவாகவே சொல்லித்தரும்.
அவர்கள் தான் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டியும் ஏவப்பட்டு படைக்கப்பட்ட படைப்பினங்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாகவே சொல்லித்தரும்.
அருமையானவர்களே, இறைவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் நன்மையின் விஷயத்தில் நிலைத்திருப்பதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும்.
அருமையானவர்களே, இறைவனை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் நன்மையின் விஷயத்தில் நிலைத்திருப்பதற்காக வேண்டி முயற்சி செய்ய வேண்டும்.
நன்மையில் நிலைத்திருக்குதல், நன்மை என்பது இரண்டு வகையாக பிரிக்கலாம்.
நன்மையில் நிலைத்திருக்குதல். நன்மை என்பது இரண்டு வகையாக பிரிக்கலாம்.
ஒன்று, நம்மீது கடமையாக்கப்பட்ட நன்மை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, தாய் தந்தையர்களை பராமரித்தல், தன் தான் தொட்டு கட்டிய அந்த மனைவிக்கு அவளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது கொடுப்பது, நம்மால் பெறப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பது, இதுவெல்லாம் ஒரு மனிதன் மீது கடமையாக்கப்பட்ட நன்மை.
ஒன்று, நம் மீது கடமையாக்கப்பட்ட நன்மை, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, தாய் தந்தையர்களை பராமரித்தல், தான் தொட்டு கட்டிய அந்த மனைவிக்கு அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வது கொடுப்பது, நம்மால் பெறப்பட்ட அந்த பிள்ளைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பது, இதுவெல்லாம் ஒரு மனிதன் மீது கடமையாக்கப்பட்ட நன்மை.
இவைகளை அவன் செய்கிற பொழுது அல்லாஹ்விடத்தில் அவன் நன்மையை பெறுவான்.
இவைகளை அவன் செய்கிற பொழுது அல்லாஹ்விடத்தில் அவன் நன்மையை பெறுவான்.
இவைகளை செய்யாமல் இருந்தால் இவைகளுக்காக வேண்டி நாளை மறுமையில் குற்றம் பிடிக்கவும் படுவார்.
இவைகளை செய்யாமல் இருந்தால் இவைகளுக்காக வேண்டி நாளை மறுமையில் குற்றம் பிடிக்கவும் படுவார்.
அதே சமயத்தில் ரப்பிடத்தில் அந்தஸ்தை உயர்த்துகிற அமல்களும் உண்டு, நன்மைகளும் உண்டு.
அதே சமயத்தில் ரப்பிடத்தில் அந்தஸ்தை உயர்த்துகிற அமல்களும் உண்டு, நன்மைகளும் உண்டு.
தர்மம் செய்வது, சலாம் சொல்வது, அடுத்தவர்களை பார்க்கிற பொழுது புன்சிரிப்பது, திக்ர் செய்வது, இதுவெல்லாம் நமக்கு அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை உயர்த்தி தருகிற நன்மை.
தர்மம் செய்வது, சலாம் சொல்வது, அடுத்தவர்களை பார்க்கிற பொழுது புன்சிரிப்பது, திக்ர் செய்வது, இதுவெல்லாம் நமக்கு அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை உயர்த்தி தருகிற நன்மை.
இந்த நன்மைகள்ல நம்ம நிலைத்திருக்க வேண்டும்.
இந்த நன்மைகளை நம்ம நிலைத்திருக்க வேண்டும்.
ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில் அமர்ந்திருக்கிற பொழுது சஹாபாக்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்பார்கள்.
ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிற பொழுது இப்படி ஒரு கேள்வி கேட்பார்கள்.
மன் அஸ்பஹ மின்கும் மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமன், இன்றைய நாள் உங்களில் நோன்பு வைத்திருப்பவர் யாராவது உண்டா?
மன் அஸ்பஹ மின்கும் மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம ஸாயிமன், இன்றைய நாள் உங்களில் நோன்பு வைத்திருப்பவர் யாராவது உண்டா?
சபையில் இருந்த சஹாபிகளோடு ஒருவராக இருந்த ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பேசினார்கள்.
சபையில் இருந்த சஹாபிகளோடு ஒருவராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பேசினார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் இன்றைக்கு நோன்பு நோற்றிருக்கிறேன் என்றார்.
அன யா ரசூலல்லாஹ், நான் இன்றைக்கு நோன்பு நோற்றிருக்கிறேன் என்றார். திரும்ப கேட்டார்கள், ஃபமன் தபிஅ மின்குமுல் யௌம ஜனாசா, இன்றைக்கு உங்களில் யாராவது ஜனாசாவை பின் துயர்ந்தவர்கள் இருக்கிறீர்களா?
திரும்ப கேட்டார்கள், ஃபமன் தபிஅ மின்கும் யௌம ஜனாசா, யாராவது ஜனாசாவை பின்துயர்ந்தவர்கள் இருக்கிறீர்களா?
அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழும்பினார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் இன்றைக்கு ஒரு ஜனாசாவை பின் துயர்ந்து சென்றேன்.
அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுப்பினார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் இன்றைக்கு ஒரு ஜனாசாவை பின்துயர்ந்து சென்றேன்.
நாயகம் மீண்டும் கேள்வியை தொடுத்தார்கள், ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீன, உங்களில் யாராவது இன்றைக்கு ஒரு ஏழை எளியவனுக்கு உணவு வழங்கியவர்கள் இருக்கிறீர்களா?
நாயகம் மீண்டும் கேள்வியை தொடுத்தார்கள், ஃபமன் அத்அம மின்கும் யௌம மிஸ்கீனன், யாராவது இன்றைக்கு ஒரு ஏழை எளியவனுக்கு உணவு வழங்கியவர்கள் இருக்கிறீர்களா?
அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்தார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் உணவு வழங்கினேன்.
அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்தார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் உணவு வழங்கினேன்.
மீண்டும் கேட்டார்கள் பெருமானார் அவர்கள், உங்களில் யாராவது நன்மைகளை செய்தவர்கள் உண்டா என்று கேட்டுவிட்டு நாயகம் கடைசியில் சொல்லுவார்கள், மஜ்தமஅ மஜ்தமஅ ஃபி இம்ரிஇன், ஒரு மனிதனிடத்தில் ஒரு மனிதன் ஒரு நாளில் இந்த அமல்களை எல்லாம் செய்தால் அவன் சுவனத்திற்கு சொந்தக்காரன், அவன் சுவனத்தில் நுழைவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில் ஒரு அறிவிப்பை செய்கிறார்.
மீண்டும் கேட்டார்கள் பெருமானார் அவர்கள், யாராவது நன்மைகளை செய்தவர்கள் உண்டா என்று கேட்டுவிட்டு நாயகம் கடைசியில் சொல்லுவார்கள்,
இன்றைக்கு நோன்பு நோட்டிருக்கிறார்கள், ஏழைக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள், ஒரு ஜனாசாவை பின்துயர்ந்திருக்கிறார்கள். இந்த அமலை எல்லாம் செய்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது ஒன்றும் அந்த நாளில் கடமையாக்கப்பட்ட அமலும் அல்ல. அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற்றுத் தருகிற அமல்களை செய்தார். இந்த அமல்களை செய்ததன் மூலமாக அவர்கள் சுவனத்திற்கு சொந்தக்காரர் என்கிற நல்ல ஒரு அறிவிப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அந்த சபையில் பெற்றுக் கொண்டார். பொதுவாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை மிஞ்சி இந்த உலகத்தில் யாரும் அமல் செய்து விட முடியாது. நபிமார்களின் அடுத்த தரத்தில் இருப்பவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சபையில உட்கார்ந்திருக்கும் போது சுவனவாசிகளுக்கு நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபது அடையாளங்கள் இருக்கிறது என்றார். ஒருவர் சுவனவாசி என்று சொன்னால் அவருக்கு நூத்தி இருபது அடையாளங்கள் இருக்கும் என்று. திரைக்கு அப்பால் நின்று கொண்டிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திரையை கொஞ்சம் நகர்த்தி கொண்டு தலையை உள்ளே நுழைத்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நூத்தி இருபது அடையாளங்களில் இந்த அபூபக்கரிடத்தில் ஏதாவது ஒன்று இருக்கிறதா என்று கேட்கிற பொழுது நாயகம் திரும்ப பதிலை எப்படி அமைத்தார்கள் தெரியுமா? அந்த நூத்தி இருபது அடையாளங்களும் அபூபக்கரே உங்களிடத்தில் இருக்கிறது என்றார். அதே போல இன்னொரு நேரத்தில் நாயகம் சொன்னார்கள், சுவனத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறது என்று. அப்போதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த அபூபக்கருக்கு ஏதாவது ஒரு வாசல் வழியா போக முடியுமா? நாயகம் சொல்லுவார்கள், அபூபக்கர் அவர்களே, எட்டு வாசல் வழியாகவும் நீங்கள் சுவனத்திற்குள்ளால் நுழைவீர்கள்.
அருமையானவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மீது கடமையாக்கப்பட்ட வணக்கங்களை செய்தது மட்டுமல்லாமல் உபரியான இது போன்ற நோன்பு நோக்குதல், நன்மையான விஷயங்களை செய்தல், அடுத்தவர்களுக்கு உதவுதல், ஜனாசாவை பின்தொடர்தல் போன்ற எக்ஸ்ட்ராவான நிறைய அமல்களை செய்ததினால் அல்லாஹ் இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் நாமும் அந்த பாக்கியத்தை பெற முடியும், நாமும் அந்த நன்மைகளை பெற முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயம் பெரிதாக பூதாகரமாக அமல் செய்வதல்ல. பள்ளிவாசலில் சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் இரவு வரையிலையும் உட்கார்ந்து குர்ஆன் ஓதுவதோ அல்லது தொழுகுவதோ அல்லது திக்ர் செய்வதோ அல்ல. நம்மால் முடிந்த அமலை நம்முடைய மரணம் வரையிலையும் செய்ய வேண்டும். உதாரணமாக ஹதீஸில் இப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். கலிமத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி அலல் லிசான், அந்த இரண்டு வார்த்தைகளையும் மொழிவது நாவுக்கு மிகவும் இலகுவானதாக இருக்கும். ஆனால் சகீலத்தானி ஃபில் மீசான், நாவிற்கு இலகுவான அந்த இரண்டு வார்த்தைகள் நாளை மீசான் திராசில் கனமானதாகவும் இருக்கும். அந்த வார்த்தை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை, சொல்வதற்கு நாவிற்கு தங்கடம் இல்லாத வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லுவதனால் மீசான் திராசில் கனம் கூடுகிறது என்று சொன்னால் இந்த திக்ரை நம்முடைய மரணம் வரையிலையும் நாம் தொடர வேண்டும். அல்லது சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகிற அற்புதமான நிறைய அமல்களை பெற்றுத் தருகிற அந்த வார்த்தை நாம் ஒரு நாளைக்கு பத்து தடவை சொல்லுகிற வழமை இருந்ததென்றால் அதை மரணம் மரணம் வரையிலையும் தொடர வேண்டும். அப்படி தொடருகிற பொழுது அல்லாஹுவிடத்தில் இது போன்ற நன்மைகளை அள்ளித் தருகிற விஷயத்தை நாமும் பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸ், மக்களை பார்த்து ஒரு அறிவிப்பு செய்வார்கள். யா அய்யுஹன் நாஸ், மக்களே, ஹுது மினல் அஅமாலி மா துதீகுன, உங்களால முடிஞ்ச அமல்களை நீங்க செய்யுங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னல்லாஹ லா யமல்லு ஹத்தா தமல்லு. ஒரு அமலை செய்கிற விஷயத்தில் நீங்கள் சதைவாகி போகிற வரையிலே ரப்பு சதைவாக மாட்டான். ஃபஇன்னல்லாஹ அஹப்பல் அஅமாலி இலல்லாஹ், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகவும் அமல்களிலே விருப்பமான அமல் என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை செஞ்சா அந்த விஷயத்தை தொடர்ச்சியா செய்யறது. ஒயின் கல்ல, அந்த அமல் எவ்வளவு குறைவா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு குறைவான அமலா இருந்தாலும் சரிதான், அந்த அமலை தொடர்ந்து செய்தா அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாக்கியத்தை நாம் பெற முடியும். உதாரணமாக ஒரு நாளைக்கு வேலைக்கு போறோம், வேலைக்கு போயிட்டு இரவுல வந்த நம்ம வேலைக்கு போன அந்த டயர்ட்ல அந்த கஷ்டத்துல உடல் வலியினால அடுத்த நாள் வேலைக்கு போகாம இருக்க மாட்டோம். ஏன்னா பூவா இல்லாம ஆயிரும் நமக்கு தெரியும்.
மறுநாள் வேலைக்கு போகாம இருந்தா அன்னைக்கு யாருக்குமே ரூபா இல்லாம ஆயிரும் தெரியும். அதனால நாம செய்யக்கூடிய அந்த பணி, வேலை, பணத்தை திரட்டுகிற, பொருளாதாரத்தை ஈட்டு தருகிற அந்த பணியை செவ்வனை செப்பனை எந்த தடையும் இல்லாமல், தங்கு தடையும் இல்லாமல், வெயிலானாலும் சரி மழையானாலும் சரி, நாம் அந்த பணியை தொடர செய்கிறோம் அல்லவா? எதனால்? அதனால் நமக்கு இந்த துன்யாவில் பொருள் உதவி கிடைக்கிறது, பொருளாதாரம் கிடைக்கிறது. ஆனால் கண்ணுக்கு தெரிகிற இந்த பொருளாதாரம் நாளை மறுமையில் இல்லாமல் போகும். அல்லாஹுவை சின்ன சின்ன அமல்களை கொண்டு ரப்பை நாம் துதிக்கிற பொழுது அந்த அமலுக்கான நன்மை, அதற்கான பிரதிபலன் நாளை மறுமையில் மிகப்பெரிய அமலாக, மிகப்பெரிய நன்மையாக நமக்கு கொண்டு தரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அருமையானவர்களே, நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு ரப்பு கொடுக்கிற வாக்குறுதி என்ன தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு. அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒருவருக்கு அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகிறார். வஅமிலு ஸாலிஹாத், நல்ல அமல்களை செய்பவர்களுக்கும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். லஹும் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் இருக்கிறது. வஅஜ்ருன் அஸீம், அவர்களுக்கு மகத்தான கூலியும் இருக்கிறது. இந்த ஆயத்தை கவனிங்க. வஅதல்லாஹு அல்லதீன, அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். யாருக்கு? அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள். முதல்ல ரப்பிடத்தில் நமக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டுமானால் முதல்ல ஈமான் கொண்டிருக்கணும். ஈமான் இல்லாம என்ன அமல் செய்தாலும் சரிதான், அதனால மறுமைக்கான எந்தவித வெற்றி பாதையும் நமக்கு திறந்து தராது. மக்கால அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் என்று ஒருவர் இருந்தார். இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் வாழ்ந்தவர். இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் மக்கமா நகரத்துல மிகப்பெரிய ரவுடி, மிகப்பெரிய சேட்டை செய்பவர். இவரால் பல மக்களுக்கும் பலவிதமான தொல்லைகள். எனவே ஊராராலும் வீட்டாராலும் வெறுக்கப்பட்ட இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் ஒரு கட்டத்துல ஊரை விட்டே வெளியே போனான்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தார். எப்படி முடிவுக்கு வந்தார்? நம்ம போற வழியில நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து அதனால் நம்ம தாக்கப்பட்டு நம்ம இறந்து போயிடும். சமுதாயத்துக்கும் நம்மை கொண்டு எந்த உபகாரமும் இல்லை, வீட்டுக்கும் உபகாரம் இல்லை. எனவே நாம் போகிற வழியிலேயே நாம் இறந்து போகலாம் என்கிற எண்ணத்தோடு அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் என்பவர் மக்கமா நகரத்திலிருந்தே புறப்பட்டு செல்லுகிறார். கொஞ்ச தூரம் போனவர் ஒரு மலை கண்ணுக்கு தெரிகிறது. அந்த மலைக்கு மேலால் ஒரு குகை இருப்பதாக அவர் பார்க்கிறார். அவர் நினைக்கிறார், இந்த குகைக்குள்ளால் போனால் ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருக்கும், நம்மை அது கடித்து அப்படியே நாம இறந்து போயிடலாம் சொல்லி அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் கஷ்டப்பட்டு அந்த மலைக்கு மேல ஏறி அந்த குகைக்குள்ளால போறார்.
நம்ம நினைக்கிறது ஒண்ணு, ரப்பு நினைப்பது இன்னொன்று அல்லவா? உள்ளே சென்ற அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆனுக்கு சில ஆச்சரியங்கள் காத்திருந்தது. சில பெட்டிகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெட்டிக்கு மேலாக சில பலகைகள் வைத்து தைக்கப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் அந்த பெட்டிகளை திறக்குகிறார் கடினத்தோடு. திறந்து பார்க்கிற பொழுது அதற்குள்ளால் மாணிக்கங்களும் மரகதங்களும் இருக்கிறது. ரொம்ப அற்புதமாக அவருடைய கண்ணை பறிக்கக்கூடிய ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணிக்கத்தையும் மரகதத்தையும் பார்த்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் ஒரு கணம் மாற்றி சிந்திக்குகிறார். இதை கொண்டு போய் மக்கமா நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விநியோகம் செய்து நம்ம கெட்ட பேரை ஃபுல்லா நல்ல பேரா மாத்திராதான் என்ன என்ற எண்ணி அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் அங்கிருந்து அந்த பெட்டியிலிருந்து அந்த பொருட்களை அவருடைய பாக்கெட்டுகள்ல எடுத்து போட்டுட்டு அங்கிருந்து திரும்ப மக்காவுக்கு வர்றார். என்ன வேலை செஞ்சார் தெரியுமா? இறங்கும் போது சும்மா வரல, அந்த குகைக்கு மேல ஒரு அடையாளத்தை போட்டார். ஏன்னா திரும்ப வரணும், ரூட்டு தெரியணும், இதுதான் அந்த குகைன்னு தெரியணும். அதனால ஒரு அடையாளத்தை போட்ட அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் அங்கிருந்து பொருளை எடுத்துக்கொண்டு நேர திரும்ப மக்காவுக்கு வந்தவர். அவருடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறுது. அதுவரையிலையும் அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆனை பார்த்து தூத்தி பேசிய மக்கள் எல்லாம் அதற்கு பின்னால் வாழ்த்தி பேச துவங்குகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆனா சிறந்த கொடை வள்ளல், நல்ல மாணிக்கமான ஒரு குணம் படைத்தவர், மக்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்றெல்லாம் பேச துவங்கினார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு ஒரு பெரிய பாத்திரம் மக்கமா நகரத்தில் இருந்ததாம். அந்த பெரிய பாத்திரம் அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன் அவர்கள் ஊர் மக்களுக்கெல்லாம் சமைத்து அதிலிருந்து இலவசமாக உணவுகளை விநியோகம் செய்வதற்காக வேண்டி தயார் செய்யப்பட்டிருந்த அந்த பாத்திரம். நாயகம் சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், மக்கள் வாகனத்தில் வந்து இந்த பாத்திரத்தில் வாகனத்தில் வந்து இருந்து அப்படியே கையை நீட்டி வாங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பாத்திரமாக அந்த மக்கமா நகரத்தில் அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆனுடைய உணவு பாத்திரம் இருந்தது. ஆயிஷா நாயகம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளோ நன்மைகள் செய்தாரா இல்லையா அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுதுஆன்? அவர் கடைசியில ஒண்ணு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டே அவருடைய இந்த நன்மைக்கான இந்த நற்செயலுக்கான பிரதிபலன் நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுப்பானா என்று கேட்கிற பொழுது அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோ சான்ஸ், இல்லை என்றார். ஒருவன் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாமல் ஈமான்தாரியாக இல்லாமல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒப்புக்கொள்ளாமல் அவன் என்ன அமல்களை செய்தாலும் அவனுக்கான அமலுக்கான நன்மை அது துன்யாவோடு முடிந்து போகும். நாளை மறுமைக்கு அது மாற்றி வைக்கப்படுவதில்லை. அருமையானவர்களே, ஒரு கணம் நம்முடைய வலது கையை நம்முடைய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய நெஞ்சு பகுதியில் வைத்துக் கொண்டு சிந்தியுங்கள். ரப்பு நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான பாக்கியம் நிஅமத் நமக்கு வழங்கிய ஈமான்.
நமக்கு வழங்கிய ஈமான் எவ்வளவு பெரிய பாக்கியம்.
எவ்வளவு பெரிய பாக்கியம்! எவ்வளவு அமல் செய்தாலும் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற வேண்டுமா?
எவ்வளவு அமல் செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற வேண்டுமா?
அதற்கு முதலில் ஈமான் இருக்க வேண்டும்.
முதலில் ஈமான் இருக்க வேண்டும்.
அதற்கு இந்த அப்துல்லாஹ் பின் ஜுதுஆனுடைய வரலாறு நமக்கு போதுமானது.
அதற்கு அப்துல்லாஹ் வரலாறு நமக்கு போதுமானது.
அதைத்தான் குர்ஆன் சொல்லுகிறது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகிறார்.
குர்ஆன் சொல்லுகிறது, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் வாக்குறுதி வழங்குகிறார்.
வஅதல்லாஹு அன்-நாஸ, மக்களுக்கு வாக்களிக்கிறேன் என்றல்ல, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான்.
மக்களுக்கு வாக்களிக்கிறேன் என்றல்ல, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான்.
வஅமிலு ஸாலிஹாத், அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், நல்ல அமல்களை செய்தவர்களுக்கும் அல்லாஹ் வாக்களிக்கிறான்.
அடுத்து அல்லாஹ் பேசுகிறான், நல்ல அமல்களை செய்தவர்களுக்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான்.
எதை வாக்களிக்கிறான்?
வாக்களிக்கிறான்?
லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் அதீம், மக்ஃபிரத்தையும் மகத்தான கூலியையும்.
மக்ஃபிரத்தையும் மகத்தான கூலி.
நமக்கான மகத்தான கூலி என்னங்க?
மகத்தான கூலி என்னங்க?
சொர்க்கம் தான்.
சொர்க்கம் தான்.
அதுக்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை அஞ்சு வாழுகிறோம்.
இந்த உலகத்தில் அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவை அஞ்சி வாழுகிறோம்.
அந்த மகத்தான சொர்க்கம் எப்படி இருக்கும்?
மகத்தான சொர்க்கம் எப்படி இருக்கும்?
சொர்க்கத்துல இதே மாதிரி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி ஒரு வெள்ளிக்கிழமை இருக்கு.
இதே மாதிரி வெள்ளிக்கிழமை சொல்லி வெள்ளிக்கிழமை
நாயகம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி லசூகன், சுவனத்தில் வெள்ளிக்கிழமைக்கான ஒரு கடை வீதி இருக்கிறது.
சொன்னார்கள், சுவனத்தில் வெள்ளிக்கிழமைக்கான ஒரு கடை வீதி இருக்கிறது.
அந்த கடை வீதிக்கு போனா நம்ம இங்க கடை வீதிக்கு போற மாதிரி, சந்தையில போனா மீன் வாங்குற மாதிரியும் கறி வாங்குற மாதிரியும் அல்லது வேற விதமான பொருட்கள் வாங்குற மாதிரிலாம் ஒண்ணுமே இருக்காது.
அந்த கடை வீதிக்கு போனா நம்ம இங்க கடை வீதிக்கு போற மாதிரி, சந்தையில போனா மீன் வாங்குற மாதிரி, கறி வாங்குற மாதிரி, வேற விதமான பொருட்கள் வாங்குற மாதிரி ஒண்ணுமே இருக்காது.
வெறும் சந்தை மட்டும்தான்.
சந்தை மட்டும்தான்.
அந்த சந்தையில் யத்தூன யத்தூனஹா குல்ல ஜும்அத்தின், ஒவ்வொரு ஜும்ஆ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுவனவாசிகள் அந்த கடை வீதிக்கு வருவார்கள்.
அந்த சந்தையில் ஒவ்வொரு ஜும்ஆ, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுவனவாசிகள் அந்த கடை வீதிக்கு வருவார்.
ஃபத்தஹுப்பு அர்-ரீஹு ஷிமால், வடக்கிலிருந்து வீசுகிற காற்று அவர்கள் மீது அப்படியே படியும்.
வடக்கிலிருந்து வீசுகிற காற்று அவர்கள் மீது அப்படியே படி.
அந்த சுவனவாசிகள் அந்த ஜும்மாவுடைய அந்த நாளில் அங்கே வருவது எதற்காக தெரியுமா?
அந்த ஜும்மாவுடைய அந்த நாளில் அங்கே வருவது எதற்காக தெரியுமா?
ஒருத்தர் வருவார், வந்து நல்லா விசாரிப்பார், நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் என்னெல்லாம் கொடுத்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் இன்னும் என்ன பலனை எல்லாம் கொடுத்திருக்கிறான்.
ஒருத்தர் வருவார், வந்து நல்லா விசாரிப்பார், நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு அல்லாஹ் என்னெல்லாம் கொடுத்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் என்ன பலனை எல்லாம் கொடுத்திருக்கிறான்.
உதாரணமா எனக்கு ரெண்டு மரம் கொடுத்திருக்கிறான்.
உதாரணமா எனக்கு ரெண்டு மரம் கொடுத்திருக்கிறான்.
ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு ஒரு மரம் தான் இருக்கு.
ஒருத்தர் சொல்வார், எனக்கு ஒரு மரம் தான் இருக்கு.
உடனே இவருக்கு ஆசை வரும், எனக்கு இன்னொரு மரம் இருந்தா நல்லா இருக்குமே.
உடனே ஆசை வரும், இன்னொரு மரம் இருந்தா நல்லா இருக்கும்.
இவர் அந்த சந்தை முடிஞ்சு திரும்ப அவருடைய இல்லத்திற்கு சுவனத்தில் செல்லுகிற பொழுது அங்கே ரெண்டு மரங்கள் இருக்கு.
இவர் அந்த சந்தை முடிஞ்சு அவருடைய இல்லத்திற்கு சுவனத்தில் செல்லுகிற பொழுது ரெண்டு மரங்கள் இருக்கு.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய நன்மையை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு தினமாக அன்றைய நாளை சுவனத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய நன்மையை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு தினமாக அன்றைய நாளை சுவனத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
மட்டுமல்ல, அந்த காற்று வீசி மக்களுடைய முகத்தில் புழுதிகள் எல்லாம் படிந்து ஆடைகளும் புழுதி படைந்ததற்கு பின்னால் அவர்கள் திரும்ப ஊருக்கு வீட்டுக்கு செல்லும் போது சுவனத்தில் அவர்களுக்கு அதுவரையிலையும் இருந்த அழகை விடவும் அழகு மிக அதிகமாக கூடியிருக்கும்.
மட்டுமல்ல, அந்த காற்று வீசி மக்களுடைய முகத்தில் புழுதிகள் எல்லாம் படித்து ஆடைகளும் புழுதி படைந்ததற்கு பின்னால் அவர்கள் திரும்ப ஊருக்கு வீட்டுக்கு செல்லும் போது சுவனத்தில் அவர்களுக்கு அதுவரையிலே இருந்த அழகை விடவும் அழகு அதிகமாக கூடியிருக்கும்.
ரெண்டு விதமான அழகு இருக்கு.
விதமான அழகு ஜமாலியத்து, இன்னொன்று ஹசன்.
ஒன்னு ஜமாலியத்து, இன்னொன்னு ஹசன். ஜமால் என்ற அழகு ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துன்யாவிலே வழங்கப்பட்ட அழகு.
ஜமால் என்ற அழகு ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துன்யாவிலே வழங்கப்பட்ட அழகு.
ஹசன் என்கிற அழகு ஹதரத் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அழகு.
ஹசன் என்ற அழகு ஹதரத் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அழகு.
யூசுப் நபி அவர்கள் அழகாக படைக்கப்பட்ட உலகத்திலே மிக அழகான ஒரு நபி.
யூசுப் நபி அவர்கள் அழகாக படைக்கப்பட்ட உலகத்திலே அழகான
நல்ல அழகு நிறைந்த நபி. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகானவர். ரெண்டு அழகுக்கும் வித்தியாசம் என்ன? யூசுப் நபியை நம்ம பார்த்தோம்னா நம்ம பார்க்க துவங்கிய அந்த பார்வையிலிருந்து நம்ம பார்வையை எடுக்கிற வரையிலே யூசுப் நபியினுடைய அழகிலிருந்து ஒரு இம்மி அளவு கூட நீங்கி போகாது. இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்கிறோம், பார்த்தோம்னா அவரை பார்க்கிற முறை அழகுல அவர் இருக்க மாட்டார். பார்க்க பார்க்க அவர்கிட்ட இருக்கிற அழகு கொஞ்சம் மங்கின மாதிரி இருக்கும். ஆனால் யூசுப் நபி அப்படி அல்ல. நாம் பார்க்கிற பொழுது எந்த அழகில் இருந்தார்களோ அதே அழகில் இருப்பார்கள், அழகில் குறைய மாட்டார்கள். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் பார்க்கிற பொழுது என்ன அழகில் இருந்தார்களோ நாம் பார்க்க பார்க்க அந்த நாயகத்தினுடைய முகத்தில் இருக்கக்கூடிய ஜமாலியத்துவ அழகு நம்மை கவர்ந்து கொண்டே இருக்கும், அழகு ஜொலித்துக் கொண்டே இருக்கும், அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இந்த ஜமாலியத் என்கிற இந்த அழகைத்தான் நாளை சுவனபதியில் அந்த ஜுமா என்கிற அந்த வெள்ளிக்கிழமையில் மக்கள் எல்லாம் அந்த சந்தையில் ஒன்று கூடியதற்கு பிறகு பிரிந்து போனதற்கு பின்னால் அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸினுடைய அடிக்குறிப்புகளில் இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த சொர்க்கம் வேண்டாமா? அந்த ஜமாலியத்தான அழகு வேண்டாமா? அந்த சந்தையில் உலாவ வேண்டாமா? அந்த சந்தையில் உனக்கு இரண்டு மரம் இருக்கிறதா, எனக்கும் ஒரு மரம் வேண்டுமே என்கிற ஆசை பேச்சுகளை அங்கே அள்ளி வீச வேண்டாமா? வேண்டும் என்று சொன்னால் நம் மீது கடமையாக்கப்பட்ட நன்மைகளை பெற்றுத் தருகிற ஃபர்லான அமல்களை விடவும் அதிகமாக நன்மையை பெற்றுத் தருகிற உபரியான அமல்களை செய்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த ஆசை நம்ம உள்ளத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். முதல்ல வீட்டுல பிள்ளைங்க தொழுவுறதில்லை, மனைவி தொழுவுறதில்லை, இப்படி ஒரே வராது. முதல்ல நம்ம தொழுவுறோம். லுஹருக்கு வருவார், அசருக்கு வருவார், மகரிபுக்கு வருவார், இஷாவுக்கு காணாது, சுபுவுக்கு காணாது. அருமையானவர்களை, எல்லா வக்துமே நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நேர தொழுகையும் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடமையாக்கப்பட்ட தொழுகையை நாம் சரியான முறையில் நிறைவேற்றி குர்ஆன் ஓதுவதையும் திக்ர் செய்வதையும் நாம் இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகளிடத்திலையும் அது வரும். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாசம் அல்லவா இது? அதாவது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எட்டு ஆண்டு அல்லது ஒன்பது ஆண்டுகள் பிள்ளையை கொண்டு போய் மக்கால விட்டுட்டு இவ்வளவு ஆண்டுகள் கழித்து வந்து தன்னுடைய பிள்ளையிடத்துல அல்லாஹ் உன்னை அறுக்கிறதுக்காக வேண்டி கட்டளையிட்டான்னு சொல்லும் போது அப்படியே அதை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? எப்படி உருவாச்சுது? இப்ராஹிம் நபியிடத்திலிருந்து உருவாகி அவருடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் போய் அவர்களிடத்திலிருந்து அப்படியே பாஸ் ஆகுது இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில். தகப்பனிடத்தில் தீன் இருக்க போய் அது மனைவியிடத்திலும் பாஸ் ஆகி அப்படியே பிள்ளையிடத்தில் பாஸ் ஆகுது. இப்படி நன்மையை செய்கிற விஷயத்தில் நமக்கு ஆர்வம் ஏற்படுகிற பொழுது தான் அந்த ஆர்வமும் ஆசையும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் ஏற்படும்.
ஆர்வமும் ஆசையும் நம்முடைய பிள்ளைகளிடத்திலும் ஏற்படும்.
அருமையான சகோதரர்களே, எனவே நன்மையை செய்கிற விஷயத்தில் நாம் அதிகமாக ஆசை கொள்ள வேண்டும்.
சகோதரர்களே, எனவே நன்மையை செய்கிற விஷயத்தில் அதிகமாக ஆசை கொள்ள வேண்டும்.
அப்படி நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் கூட அந்த நன்மைகளை தவறிவிட்டவர்கள் இரண்டு இடத்தில் கை செய்யப்படுவார்கள்.
அப்படி நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் கூட அந்த நன்மைகளை தவறவிட்டவர்கள் இரண்டு இடத்தில் கை சேதப்படுவார்கள்.
ஒன்று துன்யாவில்.
துன்யாவில் எந்த நேரம் தெரியுமா?
எந்த நேரம் தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மௌத் வந்தார், தொண்டை குழியில் ரூஹ் வந்து நிற்கிற பொழுது, உயிர் வந்து நிற்கிற பொழுது அந்த மனிதன் சொல்லுவானாம், கால ரப்பி இர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து.
குர்ஆன் சொல்லுகிறது, அஹதஹுமுல் மௌத், அவர்களில் ஒருவருக்கு மௌத் வந்தார், தொண்டை ரூஹ் வந்து நிற்கிற பொழுது, உயிர் வந்து நிற்கிற பொழுது அந்த மனிதன் சொல்லுவார், قال ரப்பி இர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து.
யா அல்லாஹ், நான் நல்ல அமல்களை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நான் நல்ல அமல்களை செய்வேன், எனவே எனக்கு திரும்ப நீ உயிரத்தா, எனக்கு திரும்பவும் நல்ல அமலை செய்வதற்கான வாய்ப்பை தா என்று சொல்லும் போது அது நிராகரிக்கப்படுகிற இடம் தொண்டை குழியில் ரூஹு வந்து நிற்கிற நேரம்.
யா அல்லாஹ், நான் நல்ல அமல்களை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நல்ல அமல்களை செய்வேன், எனவே எனக்கு திரும்ப நீ உயிரத்தா, எனக்கு திரும்பவும் நல்ல அமலை செய்வதற்கான வாய்ப்பை தா என்று சொல்லும் போது அது நிராகரிக்கப்படுகிற இடம் தொண்டை ரூஹு வந்து நிற்கிற நேரம்.
இரண்டாவதாக மனிதன் நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் கை அதை விட்டவன் கை செய்தப்படுகிற இரண்டாவது இடம் எது தெரியுமா?
இரண்டாவதாக மனிதன் நல்ல அமல்களை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்தும் விட்டவன் கை செய்யப்படுகிற இரண்டாவது இடம் எது தெரியுமா?
நாளை மறுமையில் யாரும் இல்லாமல் யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி, வாப்பாவை பார்த்து மகன் ஓடுகிற நேரம், தகப்பனை பார்த்து பிள்ளைகள் ஓடுகிற நேரம், மனைவியை பார்த்து கணவன் ஓடுகிற நேரத்தில் நல்ல அமல் செய்திருக்க மாட்டேனா, நற்காரியங்களை புரிந்திருக்க மாட்டேனா என்று மனிதன் கை செய்தப்படுகிற அந்த நிலை.
நாளை மறுமையில் யாரும் இல்லாமல் வாப்பாவை பார்த்து மகன் ஓடுகிற நேரம், தகப்பனை பார்த்து பிள்ளைகள் ஓடுகிற நேரம், மனைவியை பார்த்து கணவன் ஓடுகிற நேரத்தில் நல்ல அமல் செய்திருக்க மாட்டேனா, நற்காரியங்களை புரிந்திருக்க மாட்டேனா என்று மனிதன் கை செய்யப்படுகிற அந்த நிலை.
இந்த இரண்டு நிலைகளிலும் நாம் உத்தமர்களாக தலை நிமிர்ந்து அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை ஆசித்து அது நமக்கு கிடைக்கும் என்கிற நல்ல ஒரு ஆதரவோடு நிற்க வேண்டுமா?
இரண்டு நிலைகளிலும் நாம் உத்தமர்களாக தலை நிமிர்ந்து அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை ஆசித்து அது நமக்கு கிடைக்கும் என்கிற நல்ல ஒரு ஆதரவோடு இருக்க வேண்டுமா?
நமக்கு இந்த துன்யாவில் கிடைக்கக்கூடிய நேரங்களில் நல்ல அமல்களை செய்ய வேண்டும்.
நமக்கு இந்த துன்யாவில் கிடைக்கக்கூடிய நேரங்களில் நல்ல அமல்களை செய்ய வேண்டும்.
பெரிதாக ஒன்றும் அல்ல, ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் அதை ஒரு நாளைக்கு முப்பத்தி மூன்று தடவை சொல்லுகிற பழக்கம் நமக்கு இருந்தால் அதை நம்முடைய மரணம் வரையிலேயும் தொடர வேண்டும்.
பெரிதாக ஒன்றும் அல்ல. ஒரு சுப்ஹானல்லாஹ் சொன்னால் அது ஒரு நாளைக்கு முப்பத்தி மூன்று தடவை சொல்லுகிற பழக்கம் நமக்கு இருந்தால் அதை நம்முடைய மரணம் வரையிலும் தொடர வேண்டும்.
நம்முடைய ஃபர்லான தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும்.
ஃபர்லான தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும்.
மற்ற அமல்களில் எல்லாம் கவனம் செலுத்துகிற பொழுது அல்லாஹ் இந்த வாக்கியங்களை நமக்கு தருகிறான்.
மற்ற அமல்களில் எல்லாம் கவனம் செலுத்துகிற பொழுது அல்லாஹ் இந்த வாக்கியங்களை நமக்கு தருகிறான்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை மரணம் வரையிலையும் ஆக்கி தந்தல் புரிவானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை மரணம் வரையிலையும் ஆக்கி தந்தல் புரிவானாக.
அமல்களை செய்கிற விஷயத்தில் நமக்கு சடைவு ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக.
அமல்களை செய்கிற விஷயத்தில் தடைவு ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து புரிவானாக.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.